GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இவர் வந்து சொல்கிறது பாலஸ்தீனே ஒழிச்சிடணும், இல்லை Hamas ஐ வந்து ஒழிக்காமல் நீங்கள் எப்படி டூ ஸ்டேட்ஸ் பாலிசி சொல்கிறீங்க அப்படின்னா Hamas எப்படி ஒழிக்க முடியும்?
பாலஸ்தீனத்தோட பிரதமர் அடுத்து வரக்கூடிய பாலஸ்தீன் ஆட்சியில Hamas வந்து பங்கேற்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார்ல, அது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் பங்கெடுக்க மாட்டார், அவ்வளோதான். இல்லை அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டம்மி பீஸ். Iran எந்திரிச்சு வந்துச்சு அப்படின்னா இஸ்ரேல் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கும். அமெரிக்கா வாயை திறந்தாங்கன்னா அங்கே இருக்கிற யூதர்கள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. பாலஸ்தீன் வந்து தனியாக பிரிச்சா வச்சுக்கங்களேன். இப்போ என்ன செய்வாங்க, இம்மிடியேட்டாக வந்து வேறு வேறு பெரிய பெரிய கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்களோட டெவலப்மெண்ட் வந்து பிரச்சனை ஆகும்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
அமெரிக்கா வந்து என்ன சொன்னாலும் யூகே வந்து உடனே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஆனா இந்த விஷயத்துல தனியா இருக்காங்க சார் அவங்க பாலஸ்தீன் விவகாரத்துல.
அது அவங்களோட பிளே.
டூ ஸ்டேட் சொல்யூஷனே பார்க்கும்பொழுது இதுவே வந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே சார். ஏன்னா அது அவங்களுடைய நிலம் அப்படின்னும் பொழுது இந்த டூ ஸ்டேட் பாலிசியே அவங்களுக்கு எதிராக இருக்கும்போது அதையே ஒரு தீர்வா எப்படி வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
போர் நிறுத்தம் எப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு 24 பேரை வந்து 47 பேரை ஃபோட்டோ போட்டு 24 பேரை நான் வெளியேற்றுறோம், ஒரு 60 நாளைக்கு வந்து போர் நிறுத்தம் பண்ணுன்னு கேட்குறாங்க. அதுக்கும் வழி இல்லை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு ஐநாவினுடைய பொதுச்சபை கூடி கிட்டத்தட்ட 147 நாடுகளுக்கு மேல பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புதுசா ஆஸ்திரேலியா, பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் இவங்க எல்லாருமே வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தீர்வா இருக்குமா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெறும் பேப்பரில் வெறுமனே எழுதுன ஒரு எழுத்து மட்டும்தான். இதில் வந்து உடனே தீர்வு கிடைக்கவே வாய்ப்பே இல்லை. இது யார் வாயிலேருந்து வந்தால் தீர்வு கிடைக்கும்னா அமெரிக்கா வாயிலேருந்து வரணும். அது வர வாய்ப்பு இருக்கா? அமெரிக்கா வாயை திறந்தாங்கன்னா அங்கே இருக்கிற யூதர்கள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அமெரிக்கா எப்படி பார்த்தாலும் எத்தனை முறை வந்து வீட்டோ பவரை பயன்படுத்தி பாலஸ்தீனுக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் என்னன்னா, உலக அளவில் பாலஸ்தீனத்துக்கு 147 193 நாடாக மொத்தம் 193 147 அப்படிங்கும்போது எத்தனை பெர்சன்டேஜ், 60% மேலே வந்து பாலஸ்தீன் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் முக்கியமான இது வந்து நான் கொடுக்க முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்கிறான். இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உலகத்தின் மூத்த அண்ணன் அமெரிக்கா, மூத்த அண்ணன் பெரிய அண்ணன் அமெரிக்கா வந்து வீட்டோ பவரை பயன்படுத்தி அவனுக்கு எதிராகவே இருக்காங்க. அப்போ என்ன நடக்கும்? இவன் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த 147 பேரில் 167 நாடுகள் சொன்னாலும் இங்கே ஒன்றும் நடக்காது. ஏன்னா நேட்டோ வந்து அமெரிக்கா டிபெண்ட் பண்ணியிருக்கு, ஓகே, ஸோ அங்கேயே வந்து அமெரிக்கா வந்து எனக்கு உனக்கு பணம்லாம் தர முடியாது, நீங்கள் வந்து உங்கள் 5% ஜிடிபி வந்து இதில் நேட்டோவில் போடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னோடனே அலறாங்க. அப்படிங்கும்போது அமெரிக்கா நினச்சது தான் செய்கிறாங்க.
ஆனா சார், இப்போ பிரிட்டன், பிரான்ஸ் இவங்க எல்லாருமே அறிவிச்ச உடனேயே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களே வந்து பலரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ இஸ்ரேலோட லாபி வந்து அந்த அளவுக்கு வேரூன்றி போயிருக்கு எல்லா நாட்டிலையுமே.
இஸ்ரேல் லாபி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கே வந்து ஏன் வந்து இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு கொடுத்தா நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருமே, அங்கே உள்ள உட்காந்துட்டு நமக்கு பிரச்சனை வருமே, சைனா உள்ள உடனே வருவாங்க, அப்போ நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து கால்குலேஷன் வெறுமை ஒரு சின்ன கால்குலேஷன் போடுறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாலஸ்தீன் வந்து தனியாக பிரிச்சா வச்சுக்கங்களேன். இப்போ என்ன செய்வாங்க, பாலஸ்தீனத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து மேற்கு பக்கம் காசா, கிழக்கு பக்கம் வந்து வெஸ்ட் பேங்க்கு, ரெண்டு சேர்த்து ஒரு பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. பண்ணுறாங்கன்னு வச்சுக்கங்களேன். எப்படி வந்து பாகிஸ்தானில் வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் வச்ச மாதிரி இப்படி பண்ணாங்கன்னா இம்மிடியேட்டாக வந்து வேறு வேறு பெரிய பெரிய கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்களோட டெவலப்மெண்ட் வந்து பிரச்சனை ஆகும். அப்போது இஸ்ரேலுக்காகவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்டு அமெரிக்காவுக்காகவும் இங்கே யூரோப்பியன் கண்ட்ரி இருக்குல்ல, யூரோப்பியன் கண்ட்ரி வந்து இப்போ வரைக்கும் அவங்க வயிறு வளர்க்குறது யாரை வச்சுன்னா ஏஷியன் கண்ட்ரி, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி, இவங்க எல்லாத்துலேயும் வளத்தெல்லாம் எடுத்து அவங்க வந்து வயிறு வளர்க்குறாங்க.
யாருக்கு? இஸ்ரேலுக்கு சொல்றீங்க.
இன்றைக்கி ஆப்பிரிக்காவில் பிரச்சனை பெருசாக வந்துருச்சு. இங்கே இதில் மிடில் ஈஸ்டில் வந்து பிரச்சனைலாம் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா அடிபணியாமல் டெவலப் ஆன சைனா, அப்புறம் 91 வந்து பல 14 நாடுகளாக பிரிஞ்ச யுஎஸ்எஸ்ஆர் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா இன்றைக்கி நல்லா டெவலப் ஆகி நிற்கிது. அப்போ யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்லைன்னு கொண்டு வந்துட்டாங்களா? அப்போது அடித்து அடித்து அல்லது ஏமாற்றி வந்து வயிறு வளர்க்குறாங்கல்ல, அது வந்து எவ்வளோ நாள் தாங்கும்? இப்போ வந்து யூரோப் வந்து பணக்கார யூரோப்புன்னு இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ வந்து குறைய ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், இப்போ தனி இது கொடுத்தாச்சுன்னா சைனா வந்து உட்காரும், இந்தியா வந்து உட்காரும், எல்லாம் இங்கே வந்து பாலஸ்தீனில் வந்து உட்காந்தாங்கன்னா வேறு யாரும் பக்கத்தில் அடிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி தனி ஸ்டேட்டாக தனி நாடாக இல்லை அப்படிங்கிறனால தான் வேறு யாரும் போய் ரைட் ராயில் பேச முடியல. உதாரணத்துக்கு பாலஸ்தீன் வந்துருச்சு, அங்கே வந்து காசாவில் வந்து இந்தியா கம்பெனி, இந்தியா வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, ஒரு $5 பில்லியன் வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. நம்ம ஆட்கள் வந்து அஃபீஷியலாகவே நம்ம ஆட்கள் வந்து ஒரு 5000 பேர் அங்கே இருக்காங்க. இப்போ வந்து இஸ்ரேல் அடிக்க சொல்லுங்கள், இந்தியா வந்து இஸ்ரேல் அடிக்கும், சைனா அதே மாதிரி இருக்கும், சைனா அடிக்கும். அதனால் இது வந்து வந்துருச்சு அப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனை வந்துடும். யாருக்கு பிரச்சனை? யாரெல்லாம் அடுத்தவனை ஏமாற்றி பொழைச்சிட்டு இருந்தாங்களோ யூரோப் அண்டு அமெரிக்கா, அவங்களுக்கு பிரச்சனை வரும். இஸ்ரேல் வந்து அவங்களுடைய ப்ராக்சி தானே, அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஆனா இப்ப யூரோப் வந்து ஆதரிக்கிறதுக்கான காரணம், ஒருவேளை நாடு அமைஞ்சதுன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளோட ஏர்பேஸ் அது வைக்கிறதுக்காக.
அவ்வளோதான். அவங்க வந்து எல்லாத்துக்கும் யூரோப் மாதிரி வந்து ஒரு சுயநல ஒரு ஃப்யூச்சரை வந்து பிளான் பண்ணி அடுத்தவனை அடித்து பிடுங்கிறதுல வந்து வேறு ஆட்கள் கிடையாது.
சார், யூரோப்புன்னு சொல்றீங்க, அது தனியா பார்க்கணுமா இல்ல அமெரிக்காவோட ஒரு இதுவா பார்க்கணுமா, இல்ல அவங்க தனியா தான் இருக்காங்களா இப்ப இருக்கிற நிலைமைக்கு?
யூரோப் வந்து இல்லை, கிட்டத்தட்ட அமெரிக்காவோட சேர்ந்தா இருக்காங்க.
அமெரிக்கா வந்து என்ன சொன்னாலும் யூகே வந்து உடனே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஆனா இந்த விஷயத்துல தனியா இருக்காங்க சார் அவங்க பாலஸ்தீன் விவகாரத்துல.
அது அவங்களோட பிளே. நீ வந்து இங்கே ஓகே சொல்லு, நான் வந்து எதிர்ப்பு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இவங்க ப்ளே பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, இங்கே அடிச்சுட்டே இருப்பாங்க. இங்கே இப்போ கவனம் எங்கே போகும்? எப்பவுமே அந்த அந்த இதில் அமைதிப்படையில் சொன்ன மாதிரி தான், ஒரு பெரிய முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அவன் கழட்டி போட்ட இன்னர் வேரை வந்து எடுக்கும்போது சண்டை மாற்றி மாற்றி பிரச்சனை வந்துச்சா, என்ன இப்போ என்னமோ சொன்னமே மறந்து போச்சா அப்படி பேசுகிறோம்ல. இன்றைக்கி வந்து இவன் ஃப்ரான்ஸ் ஓகே சொல்கிறான், யூகே வந்து டூ ஸ்டேட் பாலிசிக்கு ஓகே சொல்கிறாங்க, ஆஸ்திரேலியா சொல்கிறான், இப்படி ஒவ்வொரு நாடாக சொல்லிட்டு இருக்காங்கல்ல. சொல்லும்போது இங்கே அடி வாங்குறத பூரா விட்டுட்டு அவங்க வந்து டூ ஸ்டேட்ஸ் பாலிசி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை சார், அதான் ஒரு கேள்வி சார். ஏன் வந்து இந்த நாடுகள் இந்த போர் நிறுத்தம் அப்படின்றத தாண்டி வந்து அதை பேசாம இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் பேசுறாங்களே, இது எப்படி பாக்குறது?
அதான் இப்போ அமெரிக்கா என்ற ஒரு பணக்கார முதலாளி வந்து அவன் ஃபீட் பண்ணான்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பப்பட் ஹெச்எம்இன்னு சொல்லுவாங்களே, his master voice, அது மாதிரி அவங்க பேசுவாங்க. அதனால் இது டைவர்ட் பண்ணுறது தான்.
டைவர்ட் பண்றதுக்கா இந்த?
இவங்க வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு வெறும் பேப்பரில் எழுதினா கூட தெரிஞ்சிடும், காற்றுல எழுதின விஷயங்கள் இதெல்லாம். 147 நாடு வந்து சொல்லிட்டாங்க. இந்நேரம் வந்து அமெரிக்கா பயந்து போய் நடுங்கி போய் ஐயோ அப்படின்னு சொல்லி நானும் ஒத்துக்கிறேன், இல்லை இஸ்ரேல் வந்து இவ்வளோ பேர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு பயந்தா போயிருக்கேன்.
ஆமா, இஸ்ரேல் பயந்து தான் சார் போயிருக்காங்க. நெத்தனியாக்கு சொல்றாரு, நீங்க தீவிரவாதத்துக்கு வந்து பரிசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நாடுகளுக்கு எதிராக நான் வந்து நிறைய நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் சொல்றாரு.
சரி, முடுக்கோன்னு நாடு வந்து அவ்வளோ பெரிய நாடுகளுக்கு எதிராக வந்து நடவடிக்கை என்ன என்னத்தை எடுக்கப்பாரு? இப்படி பேசுகிற அளவுக்கு தைரியம் இருக்குல்ல. இதே இது வந்து ஒரு ஸ்ரீலங்கா வந்து அப்படி பேச சொல்லுங்கள், இதே இது பங்களாதேஷை பேச சொல்லுங்கள், இல்லை இந்தியாவே பேசாதே. அப்போ இவர் வந்து இந்த நெத்தன்யாகு வந்து இப்படி பேசுகிறாருன்னா அப்போ யார் தைரியம் கொடுக்கறது? இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து பிளே. இதை வந்து நம்ம முழுசாக நம்பவும் முடியாது. ஆனால் ஏன் இப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் அட பாவியா இதுக்கு தானே இப்படி பண்ணாங்க அப்படின்னு தோணும். இது வந்து மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நேரடியாக எந்த பலனும் கொடுக்க போகிறது இல்லை. டூ ஸ்டேட் பாலிசி நீங்கள் வந்து அஃபீஷியலாக அமெரிக்கா சொல்லி ஓகேன்னு சொல்லி பிரித்ததுக்கு அப்புறம், அப்படி பிரித்த உடனே எப்படி பார்த்தாலும் அமெரிக்காவோட பேஸு கண்டிப்பாக வரும், ரஷ்யா அண்ட் சைனா பேஸ் வரும், இந்தியா இன்வெஸ்ட் பண்ணும்.
ஆனா சார், இப்ப இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனே பார்க்கும் பொழுது இதுவே வந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே சார். ஏன்னா அது அவங்களுடைய நிலம் அப்படின்னும் பொழுது இந்த டூ ஸ்டேட் பாலிசியே அவங்களுக்கு எதிராக இருக்கும்போது அதையே ஒரு தீர்வா எப்படி வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
அது அவங்க புரியலை. இப்போ அவங்களுக்கு இப்போ பலஸ்தீனுக்கே உயிர் இருந்தால் போதுன்ற இடத்துல வந்து நீ என்னமாவது செஞ்சுக்கப்பா, எனக்கு வந்து சாப்பாடை கூட என்னை வந்து நிம்மதியாக இருக்க விடு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. நீ டூ ஸ்டேட்ஸ் பாலிசி சொல்கிறியா, அது ஒன்றுமே இல்லை. போர் நிறுத்தம் எப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு 24 பேரை வந்து 47 பேரை ஃபோட்டோ போட்டு 24 பேரை நான் வெளியேற்றுறோம், ஒரு 60 நாளைக்கு வந்து போர் நிறுத்தம் பண்ணுன்னு கேட்குறாங்க. அதுக்கும் வழி இல்லை. ஸோ இதான் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு கொடுமையான சுச்சுவேஷன். இதை பேசிட்டே இருப்போம். என்ன
ஆனா சார், இப்போ நெத்தனியாக்கு ஒண்ணு சொல்றாரு, நீங்க வந்து Hamas ஐ கலைக்காம ஒரு விஷயத்த சொல்லிட்டு எப்படி வந்து இந்த பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாரு. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே இருக்காது அப்படின்னு இன்னொரு பக்கமும் சொல்லிட்டு இருக்காரு.
அதான் இவங்க வந்து இது வந்து ஜஸ்ட்டு டைவர்ட் பண்ணுற விஷயம்தான். இவர் வந்து சொல்கிறது பாலஸ்தீனே ஒழிச்சிடணும், இல்லை Hamas ஐ வந்து ஒழிக்காமல் நீங்கள் எப்படி டூ ஸ்டேட்ஸ் பாலிசி சொல்கிறீங்க அப்படின்னா Hamas எப்படி ஒழிக்க முடியும்? இப்போ நெதன்யாகு இந்த இந்த அதிகாரத்தில் இருக்கணும் ஒழிக்காமல் நீங்கள் வந்து இங்கே அமைதி வராது அப்படின்னு சொன்னால் என்ன அளவுக்கோ அதே மாதிரி தான். எப்படி நெதன்யாகு அங்கே இருக்கிற ஆட்சியாளர், Hamas வந்து இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள்.
ஆனா சார், இன்னொன்னு அப்பாஸ் வந்து சொல்றாரு, பாலஸ்தீனத்தோட பிரதமர், அடுத்து வரக்கூடிய பாலஸ்தீன் ஆட்சியில Hamas வந்து பங்கேற்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார்ல, அது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் பங்கெடுக்க மாட்டார், அவ்வளோதான். இல்லை அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டம்மி பீஸு. ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் வந்து சபையில் ஏறாது. அவர் வந்து யாருன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து தாளம் போடுறாரு. அதே மாதிரி ஜோர்டானில் கிட்டத்தட்ட எல்சிசியும் அதே மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவோட சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுறவங்க. இல்லை அவர் சொல்கிறதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் நடக்காது. இங்கே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். என்னென்னா Iran ஐ வந்து டம்மி பண்ணிட்டாங்கன்னா இந்த மொத்தமும் க்ளோஸ் ஆயிரும். Iran எந்திரிச்சு வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து இஸ்ரேல் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கும் அப்படிங்கிறது தான். அதனால் இது வந்து டூ ஸ்டேட்ஸ் பாலிசி வந்து இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பெருசாக ஒன்றும் நடக்காது. இது அப்படியே 147 கண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே
ஆனா இது எப்படின்னா வந்து போராடுற மக்களுக்கு ஒரு ஷோ காட்டுறதுக்காக இதை எடுத்துக்கலாமா சார்? ஒவ்வொரு நாட்டிலையுமே இந்த பாலஸ்தீன் பிரச்சனை
பசியாக இருக்காங்க அவங்க, போய் என்னத்தை ஷோ காமிப்பீங்க? நல்லா இருந்தால் தான் பரவாயில்லையே. அவன் பாவம் வந்து மருத்துவ உதவி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், குடிதண்ணி இல்லாமல் உயிர் போய்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட போயிட்டு வந்து உனக்கு வந்து நான் வந்து அடுத்த வருஷம் வந்து உனக்கு அல்ல ஒரு வாரம் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி செஞ்சு கொடுக்குறான்ப்பா அப்படின்னா, ஏன் இப்போ நான் செத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது கொடு அப்படிங்கிற இடத்துல ஒரு டூ ஸ்டேட் பாலிசி வருது, நீங்கள் இன்னும் ஒரு 10 லட்சம் பேர் செத்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத அல்லது என்ன சொல்ல, இவங்க பூரா வந்து சும்மா வந்து இது காமிச்சு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்க மாதிரி. அமெரிக்கா வாயிலிருந்து ஓகே நாங்கள் வந்து போரெல்லாம் நிறுத்த சொல்லியாச்சு, நிறுத்தியாச்சு, பாலஸ்தீனுக்கு வந்து ஒரு தனி அங்கீகாரம் கொடுத்துடலாம்னு சொல்லி அமெரிக்கா அன்றைக்கி சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் இதுக்கான தீர்வு. அப்படி இல்லாமல் இதுக்கு தீர்வு வரவே வராது. அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டைவர்ட் ஆகிட்டே இருக்கும்.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.